அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே ரம்யா. நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி மழையூர்லேருந்து வந்திருக்கோம். எங்களோட C I D number nine two nine seven six. எங்களோட ப்ராஜெக்ட் நேம் ஃபார்மர்ஸ் டிஃபெண்டர். பொதுவாக ஒரு கிராமம் எடுத்துக்கிட்டாலே விவசாயம் செய்த ஒரு பெருந்தொழிலாக இருக்குது. எல்லா விவசாயியும் எல்லா எல்லா மனிதரும் எல்லா வேலையும் சாப்பிட்டு உயிரோடு இருக்காங்கன்னா அதுக்கு மூல காரணமே ஒரு விவசாயி தான். அவரோட ஒரு வேர்வை துளி மண்ணில் பட்டதுனால தான் நம்ம எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் சுதந்திரமாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு விவசாயி வேலை செய்யும் போது அவருக்கு சரியான விளைச்சல் கிடைப்பதில்லை. அதுக்கு முக்கியமாக சில உயிரினங்கள் இருக்குது. அது என்னென்னா எலி, பாம்பு, காட்டுப்பன்னி. எலிகள் வந்து பயிர் வளர்ந்து கதிர் வைக்கும்போது அந்த எலிகள் வந்து அந்த கதிரை வெட்டுது. எலி வரதை பார்த்து பாம்புக்கு அந்த வயலுக்கு வரும்போது விவசாயி அவர் வயலில் வேலை செஞ்சுருக்கும் போது அந்த பாம்பால் இறந்துர் பாம்பு கடி கடிச்சு இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் காட்டுப்பன்னி காட்டுப்பன்னி வந்து மணில மணிலான்ற பயிரை ரொம்பவே நாசப்படுத்துது. அதுக்கப்புறம் கரும்பு செடி, நெல் பயிர், இன்னும் சில தானியங்களை ரொம்பவே நாசப்படுத்துது. இதை பற்றி விளக்கமாக எங்கள் குழு உறுப்பினர் சொல் பேசுவாங்க.
என் பெயர் ஐஸ்வர்யா. எங்கள் குழு உறுப்பினர் சொன்ன மாதிரி பாம்பு வந்து ந நிறைய விவசாயிகளோட உயிரை பறிக்குது. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கணும் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கணுன்னாலே ஜவ்வாது மலையில் வந்து ஒரு பா விவசாயி பாம்பு கடியால் பாதிக்கப்படுறாரு. அவரை கீழே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரத்துக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லாதனால அவருடைய உயிர் பறி போயிடுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு இன் ஒரு நூறு பேர் ப பாம்பு கடியால் பாதிக்கப்படுறாங்கன்னா அதில் இருபத்தெட்டு பேர் இந்த மாதிரி விவசாய நிலத்தில் இருக்கும்போதே பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பன்னிங்கன்னு எடுத்துக்கணுன்னா பன்னிங்களை தடுக்கிறதுக்கு விவசாயிங்க நிறைய ரிப்பலண்ட்டு ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணும்போது நிலம் மாசடையுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பன்னிங்களுக்கும் நிறைய ஆபத்தை விளைவிக்குது. அதை நாங்கள் தடுக்கணும்னு நினச்சோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விளைச்சலும் பாதிக்கப்படக்கூடாது, அதே நேரத்தில் விவசாயிகளோட உயிரும் பறி போகக்கூடாது, நிலமும் மாசடையக்கூடாது. இதுக்காக தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கண்டுபிடிச்சோம். நாங்களும் விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவங்கன்றதுனால இந்த கஷ்டம் எங்களுக்கும் புரிஞ்சுது. அதனால தான் நிறைய விவசாயிங்கக்கிட்டையும் இன்னும் பேசி டீச்சர்ஸ்கிட்டையும் நிறைய இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இதை பண்ணோம். இந்த ப்ராஜெக்டை பற்றி இன்னும் விளக்கமாக எங்கள் குழு உறுப்பினர் சொல்லுவாங்க.
வணக்கம், என் பேர் என் கார்த்திக் ராஜா. நான் வந்து முதல்ல இதோடைய டெமோ மட்டும் காமிச்சிடுறேன், அப்புறமேட்டு பார்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Barking.
இப்போது இதுலேருந்து வந்து வைப்ரேட்டர் ஒன்று ஓடுச்சா, இது அந்த வைப்ரேட்டர் வந்து ஸ்னேக்கை வந்து ரிப்பல் பண்ணும். இதில் வந்து நாய் சவுண்டு வந்து பன்றிகளுக்கு வந்து பயத்தை உண்டாக்கி வெளியே போ வே விலகி போக வச்சிரும். அப்புறமேட்டு இது வந்து எதை வச்சு செஞ்சுக்கிறோன்னா, இந்த ப்ரோட்டோடைப்பு ஒரு சோலார் பேனல், ஒரு ஆடியோ ஆம்ப்ளிஃபயர் போர்டு, ஒரு லித்தியம் அயான் ரீசார்ஜபிள் பேட்ரி, ஒரு அல்ட்ராசோனிக் சவுண்ட் எமிட்டர் ஸ்பீக்கர், அப்புறமேட்டு ஒரு வைப்ரேட்டர். இதோடைய அட்வான்டேஜ் யூஸ் மத்தி எங்களுடைய குழு உறுப்பினர் சொல்லுவார்.
வணக்கம், என் பேர் பிரவீன்குமார். இதை பற்றி நான் எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு போர்ட்டபுளாக நம்ம வந்து விவசாயிகளுக்காக நாங்கள் ஒரு உருவாக்கியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டை. இதில் வந்து மினி ஆம்ப்ளிஃபையர், இது வந்து மெயினான இதில் மெயின் போர்டு மினி ஆம்ப்ளிஃபையர் இது தான். இது வந்து பேட்ரி பேட்ரி ஹோல்டரில் நைன் வோல்டேஜ் வரத்தை ஃபைவ் வோல்டேஜாக கன்வெர்ட் பண்ணி மினி ஆம்ப்ளிஃபையரில் கொடுக்குது. மினி ஆம்ப்ளிஃபையர் வந்து என்ன பண்ணுதுனாக்கா, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வைப்ரேட்டர் மோட்டாருக்கும் ஸ்பீக்கருக்கும் வந்து அவுட்புட் தர்றப்ப அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த சத்தம் வரப்போ பாம்பு, அந்த எலி, பாம் பன்னி இது எல்லாமே வந்து விலகி போயிடும். அதனால் வந்து நம்ம அதிகமான மகசூல் பார்க்கலாம். அதை ஃபார்மர், அதாவது விவசாயிகளையும் காக்கலாம். இந்த எலி, பாம்பு இதெல்லாம் வரத்துனால நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இப்போ இதுக்காக நாங்கள் ஒரு ஸ்லைடு உருவாக்கியிருக்கோம். இந்த ஸ்லைடை வந்து இப்போ நான் மூவ் பண்ணி காமிக்கிறேன். ஃபார்மர் டிஃபெண்டர் நாங்கள் வச்சு இந்த இந்த டாப்பிக்கோட பேர். இப்போ வந்து இதில் முக்கியமான reasons wild pig wild pig அதாவது காட்டு பன்னி, எலி, அப்புறமேட்டுக்கா பன்னி, பாம்பு. அதாவது எலியெல்லாம் நிறைய கடிச்சு இப்போ பாதி பயிர் இதில் இல்லை. அதனால் இந்த மாதிரி வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் விவசாயிகிட்ட கேட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்போ பாம்பு கடிச்சு எவ்வளோ பேர் இறக்குறாங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு நூறு பேர் சாகுறாங்கன்னா சாதாரணமாக அதில் இருபத்தெட்டு சதவீதம் வந்து பாம்பு கடிச்சு, அதாவது விவசாய வேலத்தில் வேலை செய்கிறப்ப பாம்பு கடிச்சு தான் இறந்து போகிறாங்க. நெக்ஸ்ட், அதாவது இது செய்யறதுக்கு காஸ்ட் அதிகமாகும் பாப்பா? இல்லை, காசு கம்மி தான். இப்போ வந்து இதை செய்யறதுக்கே வந்து எழுநூற்றம்பது ரூபா தான் ஆகுது. எழுநூற்றம்பது ரூபா, அதாவது நாங்கள் ஒரு ஆள் தனியாக செஞ்சதுனால எழுநூற்றம்பது ரூபா. இன்னும் நிறைய பேர் கூட வந்திருந்தாங்கன்னா இன்னும் கம்மியாகும். அப்புறமேட்டுக்கா இதில் வந்து என்னென்ன வந்து வெளியே எட்ட போகும் அப்படின்னாக்கா, பாம்பு, எலி, பன்னி. இந்த அதாவது மகசூல், அதாவது அல்ட்ராசோனிக் சவுண்ட் இருக்கிறதுனால பூச்சிலாம் வெளியே போயிடுமாப்பா, மகரந்த செய்கை எப்படிப்பா நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. பாம்பு, எலி, பன்னி இது மூணு மட்டும்தான் அப்பால போகும். பூச்சிலாம் அதிலே தான் இருக்கும். மகரந்த செய்கை நல்லா தான் நடக்கும். அது வந்து இதில் வந்து சார்ஜ் எப்படிப்பா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, சோலார் பேனல் இருக்கிறதுனால அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிடும். அப்புறமேட்டுக்கா இது செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஆட்டோமேட்டிக். ஒரு டைம் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கா அதுவே கண்டினியூஸாக டே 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 டைம் லே டேவும் நைட்டும் அதுவே கண்டுபிடிச்சி அதுவே வந்து லைட் ஆன் ஆகும் ஆஃப் ஆகும் ஆகிக்கும். தெரில சேஃப், அதாவது ஹியூமனுக்கு வந்து.
கே ரம்யா. நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி மழையூர்லேருந்து வந்திருக்கோம். எங்களோட C I D number nine two nine seven six. எங்களுடைய ப்ராஜெக்ட் நேம் வந்து ஃபார்மர்ஸ் டிஃபெண்டர்.
நாங்கள் எதுக்காக இந்த ப்ராஜெக்ட் ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்மளோட நாட்டோட முதுகெலும்பு விவசாயி, அவங்களுக்கோசம் இந்த ப்ராஜெக்ட் ரெடி பண்ணியிருக்கோம். எங்களோட ஸ்கூல் காம்பவுண்ட் பின்னாடி ஒரு விவசாய வயல் இருக்குது. அந்த வயல் வந்து அந்த வயலில் இருக்க நெல் நெல்லாம் ரொம்பவே சேதம் அடைஞ்சிருக்கு. இதை பற்றி நாங்கள் விவசாயிகிட்ட கேட்கும்போது அவங்க வந்து மூணு முக்கியமான உயிரினங்களை பற்றி சொன்னாங்க. அது என்னதுன்னா காட்டுப்பன்றி, எலி, பாம்பு. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்.
காட்டுப்பன்னி வந்து எடுத்துக்கணும்னா அது நிறைய பயிர்களை சேதம் பண்ணுது. அதனால விவசாயிங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கான ஒரு ப- பன்னியை விரட்டுறதுக்காக ஒரு ஸ்ப்ரே ரெடி பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறப்போ அதனால நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால நிலம் மாசடையுது. அதே மாதிரி அந்த பன்னிகளுக்கும் நிறைய ஆபத்து வருது. அது அதுக்கப்புறம் எலின்னு எடுத்துக்கணும்னா எலி வந்து ஒரு நெல் பயிர் முத்துற சமயத்தில் அதை வந்து கடிச்சிருது. அதனால விவசாயிக்கு நஷ்டம் ஏற்படுது. அடுத்தது பாம்பு வருது. பாம்பு வந்ததுன்னா இப்போ ஒரு விவசாய நிலத்துக்குள்ள பாம்பு வருதுனால அது விவசாயியை கடிக்குது. அப்போ அந்த மாதிரி விவசாயியை கடிச்சு நிறைய பேர் இறந்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நூறு பேர் இப்போ இந்தியாவில் ஒரு நூறு சதவீதம் மக்கள்ல பாதிக்கப்படுறாங்கன்னா அதில் இருபத்தி எட்டு சதவீதம் பேர் இந்த மாதிரி விவசாய நிலத்திலே பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னு எடுத்துக்கணும்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்திலே வந்து ஒரு மலையில வந்து ஒரு விவசாயி கடிபடுறாரு. அந்த மாதிரி அந்த பாம்பு கடிபடுறப்போ அந்த விவசாயி கீழே மலைக்கு கீழே ஹாஸ்பிட்டல் கொண்டு வர வழியிலே அவருடைய உயிர் போயிடுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கண்டுபிடிச்சோம்.
இப்போ காட்டுப்பன்னி வந்து பொதுவாகவே நிறைய பயிரை வந்து வீணாக்கிடுது. இப்போ காட்டுப்பன்னி வந்து பொதுவாகவே நிறைய வயலை வீணாக்கிடுது, வேர்க்கடலை போன்ற மாதிரி. இதை வந்து தடுக்கிறதுக்கு வந்து பொதுவாகவே காட்டுப்பன்னி காட்டுப்பன்றி வந்து நாய்க்கு வந்து பயப்படும். கொலை கொலைச்சாலே நாய் கொலைச்சாலே பயப்படும். அதுக்காக நாங்கள் வந்து மோஷன் சென்சஸ் வர வயல் வரப்பு ஓரமாக மூலைக்கு மூலைக்கு நட்டு அதில் வந்து எப்போல்லாம் மோஷன் டிடெக்ட் ஆகுதோ அப்போல்லாம் நம்ம வந்து ஸ்பீக்கரில் நாய் கத்துற மாதிரி சவுண்டு வர வச்சோம்னா அப்போ வந்து காட்டுப்பன்றி பயந்து ஓடிடும், வயல் வந்து எதுவும் சேதமாகாது. அதே மாதிரி இந்தியன் ரயில்வே சிஸ்டமில் வந்து அல்ட்ராசோனிக் சவுண்டை வச்சு யானைகளை விரட்டுற மாதிரி எலிகளை வந்து நம்ம அல்ட்ராசோனிக் சவுண்ட் வச்சு விரட்ட முடியும். அல்ட்ராசோனிக் சவுண்ட் வந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி எலிங்க வரலன்னா பாம்பு தேடி வராது. அப்படியே வந்திருந்தாலும் வைப்ரேஷன் மோட்டர் வச்சுருக்கிறதுனால அதுக்கு வந்து யாரோ கிட்ட ஓடியாடுற மாதிரி இருக்கும். அதனால் அது பயந்து போயிடும் எலி.
இதோட பெனிஃபிட் பற்றியும் இதோட அஃபோர்டபுள் ப்ரைஸ், இது கவர்மெண்ட் நாங்கள் சப்போர்ட் பண்ணாங்கனாக்கா இன்னும் பயங்கரமாக நாங்கள் பண்ணி நாங்கள் ஃபார்மருக்கு கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இதோட இது வந்து காம்போ மாதிரி வருது. ஸ்னேக், அப்புறமேட்டுக்கா எலி, பன்னி, இந்த மூணுமே வந்து சேர்ந்து ஒரே பொருள் வர்றதுனால நாங்கள் வந்து அதிகமாக செஞ்சு மக்களுக்கு கொடுத்தோன்னாக்கா ஒரு நல்ல வரவேற்பு வரும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நான் ப்ராஜெக்ட் ஒரு டெமோ காட்டுறேன். இது வந்து வைப்ரேஷன் மோட்டார் போட்டிருக்கோம்.
இது நாய் பாம்புக்காக போட்டிருக்காங்க. இது வந்து நாற்பது ஃபீட் வரைக்கும் வேலை செய்யும். நாற்பது ஃபீட்டுக்கு ஒன்று வச்சுட்டாக்கா அந்த வைப்ரேஷன்றதுனால அந்த பாம்பு வராது. இது வந்து பன்னிங்களுக்காக வச்சுருக்காங்க. அதாவது ஒரு ஒரு பன்னி உள்ளே இறங்கிடுச்சுனாக்கா அது வெளியே போகிறதுக்காக இந்த நாய் குலைக்கிற சத்தம் வச்சுருக்காங்க.
இதன் மூலம் விவசாயமும் பாதிக்கப்பட மாட்டார், வயலும் பாதிக்கப்படாது, நல்ல விளைச்சல் கிடைக்கும். இது வந்து உயிரினங்களுக்கும் ஆபத்து இல்லாதனால இது வந்து நிறைய விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கோம். இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி.